புதிய காலை புதிய மாற்றம், மனதில் சந்தோஷமே, இனிய கீதம் வசந்த ராகம் என்றும் உற்சாகமே, அன்பு ஒன்றாகிடவே புது வாழ்வின் வழியாகுமே. ரேடியோ வேரித்தாஸ் என்றும் உங்களுடன். ரேடியோ வேரித்தாஸ் என்றும் உங்களுடன், என்றும் உங்களுடன்.
பிப்ரவரி-15 இன்று நாம் திரு அவையோடு இணைந்து நினைவு கூறுகின்ற புனிதர்கள் பாஸ்டினுஸ் மற்றும் ஜோவிட்டா. இருவரும் சகோதரர்களாக இருக்கின்றார்கள். இத்தாலியில் பிறக்கின்றார்கள். அந்த இடத்தில் பிறந்து சிறப்பாக இருவரும் உடன் பிறந்திருந்ததால் தங்களுடைய இளம் வயதிலிருந்து இருவரும் ஆண்டவர் மேல் அதிகமான பற்று கொண்டவர்களாக இருக்கின்றார்கள். பாரம்பரிய வழக்கப்படி இருவரும் நற்செய்தியை போதிப்பதிலும் கிறிஸ்துவத்தை பின்பற்றுவதிலும் கிறிஸ்துவை அறிவிப்பதிலும் தங்களுடைய வாழ்விலே ஒரு முன்காட்டியாக விளங்கி வந்தார்கள். அன்றைய காலகட்டங்களிலே யாரெல்லாம் கிறிஸ்துவை தங்களுடைய வாழ்வில் ஏற்றுக்கொண்டார்களோ, யாரெல்லாம் கிறிஸ்துவை அறிவித்தார்களோ அவர்களை கொன்று வந்தார்கள். அப்படி நடந்திருக்கின்ற பொழுது இவர்கள் இருவரையும் படைவீரர்கள் கைது செய்து அவர்களை கொடுமைப்படுத்தினார்கள். இதை அறிந்த அரசன் அவர்களை அழைத்து சிறப்பாக சூரியனை வணங்கும்படி கட்டளை பிறப்பித்தான். ஆனால் அவர்கள் உலகிற்கு ஒளி சூரியனை படைத்த இறைவனை தவிர வேறு யாரையும் நான் வணங்க மாட்டேன் என்றார்கள். அதாவது உலகிற்கு ஒளி தந்தது சூரியன், ஆனால் சூரியனை படைத்தது கடவுள், எனவே நான் கடவுளை வணங்குகிறேன் என்று கடவுளுக்கு சாட்சி சொன்னார்கள். மிகவும் கோபம் அடைந்த அரசன் அவர்களை என்ன செய்தார் என்பதை பார்ப்பதற்கு முன்பாக ஒரு பாடலை கேட்டுவிட்டு வருவோம்.
இறைவனின் பலியில் இணைந்திட வருவோம், இறைவன் அழைக்கின்றார், இனிதே அழைக்கின்றார்.
இறைவனின் பலியில் இணைந்திட வருவோம், இறைவன் அழைக்கின்றார், இனிதே அழைக்கின்றார்.
துன்பமில்லை துயரமில்லை இறைவனின் உறவினிலே, வாழ்வுண்டு வழியுண்டு இறைவனின் துணையினிலே. அடிமை தளையிலிருந்து அன்று முன்னோரை மீட்ட தேவன்,
அடிமை தலையிலிருந்து அன்று முன்னோரை மீட்ட தேவன்.
பாவத்தளையிலிருந்து நம்மை மீட்கவே அழைக்கின்றார். துன்பமில்லை துயரமில்லை இறைவனின் உறவினிலே, வாழ்வுண்டு வழியுண்டு இறைவனின் துணையினிலே.
அடிமை என்றழைக்கவில்லை, நம்மை நண்பர்கள் என்றாரே.
அடிமை என்றழைக்கவில்லை, நம்மை நண்பர்கள் என்றாரே.
உரிமை வாழ்வு வழங்க நம்மை பெயர் சொல்லி அழைக்கின்றார். துன்பமில்லை துயரமில்லை இறைவனின் உறவினிலே. வாழ்வுண்டு வழியுண்டு இறைவனின் துணையினிலே. இறைவனின் பலியில் இணைந்திட வருவோம், இறைவன் அழைக்கின்றார், இனிதே அழைக்கின்றார்.
இறைவனின் பலியில் இணைந்திட வருவோம், இறைவன் அழைக்கின்றார், இனிதே அழைக்கின்றார்.
அப்படி சொன்ன அரசன், நீங்கள் சூரியனை வணங்கவில்லை என்றால் உங்களை நான் கொன்று விடுவேன் என்று பயமுறுத்தினான். அதற்கு அவர்கள் அழகாக சொன்ன வார்த்தை, இங்கு இருக்கின்ற சிலைகள் ஒளிரும் படிவங்களாக இருக்கிறது, ஆனால் விண்ணிலிருந்து ஆட்சி செய்யும் இறைவனை நான் வணங்குகிறேன். அவரே சூரியனை படைத்தவர். நீங்களும் இந்த சிலையும் கருகி போவீர்கள். இதை வணங்கும் அனைவருக்கும் அவமானம் வந்து சேரும். ஒளி படைத்த கண்ணினாலே நீங்கள் அழிவீர்கள் என்று சொன்னார். உடனடியாக அச்சிலை கருகி போனது. அங்கு நின்றிருந்த பூசாரிகளை அனுப்பி அதை சுத்தம் செய்யும்படி அரசன் கூறினான். அவர்களும் பயந்து நடுங்கியபடியே அந்த சிலைக்கு அருகில் சென்ற பொழுது அந்த சிலையை தொட்டவுடன் அது சாம்பலாக கீழே விழுந்தது. அரசன் மிகவும் கோபப்பட்டான். கோபத்திற்கு உச்சியிலே அவன் சென்று விட்டான். அதனால் அவர்களை பட்டினியாக உணவு கொடுக்காமல் கொடுமை செய்து வந்தான். அதன்படியே வீரர்கள் அவர்களை குகையில் அடைத்தார்கள். சிறப்பாக சிங்கங்களுக்கு உணவாக அவர்களை கொடுத்தார்கள். கதவுகளை திறக்கின்ற பொழுது சிங்கங்கள் அவர்கள் முன்பாக வந்து முழங்கால் படியிட்டன. இதை பார்த்த புனித கார்லோஸ் உண்மையாகவே கடவுளை நம்பினார். தன்னோடு 12,000 மக்களை சேர்த்து திருமுழுக்கு பெற்றார்கள்.
பிறகு இருவரையும் சிறையில் அடைத்து உணவும் நீரும் கொடுக்காமல் பட்டினி போட்டு கொல்ல தயாராக்கினார்கள். சிறையில் இருந்த பொழுது வானத்துதர்கள் அவர்களை தேற்றி அவர்களுக்கு தேவையான ஆறுதலையும் வழிநடத்தி வந்தார். அவர்கள் பயம் கொஞ்சம் கூட இல்லை. ஆண்டவர் மேல் மட்டுமே பயம் கொண்டார்கள், அந்த அரசன் மேல் கொள்ளவில்லை. அதனால் அவர்களை சிறப்பாக அழைத்து சென்று தலையை வெட்டி மறைசாட்சியாக கொன்றார்கள். இது 120ஆம் ஆண்டிலே நடந்தது. தங்கள் நாட்டினுடைய முதன்மை பாதுகாவலராக இவர்களிடம் மன்றாடுகின்ற பொழுது இவர் புனிதர் பொருளையும் சிறப்பாக ஆசீர்வதிக்கிறார் என நாம் படிக்கின்றோம். நாமும் நம்முடைய வாழ்விலே இந்த புனிதர்களைப் போல ஆண்டவருக்கு மட்டுமே சாட்சி சொல்லவும், இந்த உலக காரியங்களுக்கு, இந்த உலக பொருட்களுக்கு முக்கியத்துவம் தராமல் ஆண்டவருக்கு மட்டுமே முக்கியம் தர முயற்சிப்போம். ஆண்டவர் நம்மையும் நம் ஒவ்வொருவரையும் நம் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பார் இந்த புனிதர்கள் மூலமாக. நன்றி.
மனதினில் பேச, காதினில் இசைக்க, வாழ்க்கை முழுதும் மகிழ்வில் திளைக்க, காலம் தோறும் நம் வாழ்நாளில் வருமே இன்பமான பல நினைவுகள் தருமே. ரேடியோ வெரிதாஸ், உங்கள் ரேடியோ வெரிதாஸ், ரேடியோ வெரிதாஸ், உங்கள் ரேடியோ வெரிதாஸ்.
Radio Veritas Tamil channel ல இருக்க மேலும் பல வீடியோக்களை பார்க்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.